அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்மீது அன்பு கொண்ட மக்கள் நம்மை விட்டு கடந்து சென்று விட்ட பிறகு நம்மால் இயன்றது அவர்களுக்கு ஈசால் சவாபு செய்வது, அவர்களுக்காக ஓதி எத்தி வைப்பது, அவர்களுக்கான நன்மையான விஷயங்களை செய்து நன்மை அவர்களுக்கு எத்தி வைப்பது. இந்த விஷயத்துல பலருக்கும் உண்மையான ஆர்வம் இருந்தாலும் கூட தொடர்ந்து செய்யறோமா நம்ம அப்படின்னு பார்த்தா நம்முடைய தினசரி வாழ்க்கை, மேலும் அதனுடைய சூழல், வரக்கூடிய பிரச்சனைகள், இப்படியாக நம்ம எல்லாரும் என்ன செஞ்சிடறோம், அந்த ஈசால் சவாபு விஷயத்துல அசால்ட்டாக இருந்துடுறோம். நான் உட்பட. இந்த விஷயத்துல ஒரு மஜ்மாவாக ஒரு கூட்டமாக நம்ம அமர்வோமேயானால் அதற்குன்னு ஒரு நேரம் நிர்ணயிக்கிறோம், அதற்குன்னு ஒரு நாள் நிர்ணயிக்கிறோம், எல்லாரும் அமைதியா உட்கார்றோம், நம்ம ஓதி எத்தி வைக்கிறோம்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த உள்ள பாசத்தை நன்மையாக அவர்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய ஒரு தொடர் அமைப்பு கிடைச்சிரும். அப்படிங்கிற அடிப்படையில புதன்கிழமைகளில் இரவு பத்து மணிக்கு லைவாக இன்ஷா அல்லாஹ் ஈசால் சவாப் மஜ்லிஸ் நடக்க இருக்கிறது. ஒரு குரானை ஓதி எத்தி வைப்பதற்கு எதுவும் ஈடாகாது. ஆனா இது குறைந்த நேரத்திற்குள்ளாக நம்ம ஓத நினைக்கிறோம் அப்படிங்கிறனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சில சூறாக்களை ஓதும் போது ஒரு குரானினுடைய நன்மையை தருகிறான். ஈசால் சவாப் சம்பந்தமாக ஹசரத் அபூ முஹம்மது சமர்கந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹசரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாக கூறுகிறார்கள், எவர் ஒருவர் ஒரு கபிர்ஸ்தானை கடக்கிறார், குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை பதினோரு முறை ஓதி அந்த கபராளிகளுக்கு எத்தி வைக்கிறார் என்றால் எத்துணை கபராளிகள் அங்கு அடங்கியிருக்கிறார்களோ அந்த அளவிற்கு நன்மை இவருக்கு கிடைக்கும் என்பதாக சொல்றார். இரண்டாவதாக ஒருவர் கபிரிஸ்தானை கடக்கிறார், சூரா ஃபாத்திஹா, சூரா குல் ஹுவல்லாஹு அஹத், மேலும் அல்ஹாக்கு முத்தகாசுர், இந்த மூன்று சூறாக்களை ஓதி எத்தி வைத்து யா அல்லாஹ் இந்த மூன்று சூறாக்களுடைய பொருட்டை கொண்டு இந்த கபராளிகளை மன்னிப்பாயாக என்று துவா செய்கிறார் என்றால் நாளை மறுமையினுடைய நாளையில் அந்த கபராளிகள் அனைவரும் இவருக்காக சிபாரிசு செய்வார்கள் என்பதாக சொல்றார். மூன்றாவதாக ஒருவர் கபிரிஸ்தானை கடக்கிறார், ஒரு யாசின் ஓதுகிறார், அங்கு இருப்பவர்களுக்கு அங்கு அடங்கியிருப்பவர்களுக்கு எத்தி வைக்கிறார். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அங்கு யாருக்கேனும் அதாபு நடந்து கொண்டிருந்தால், தண்டனை நடந்து கொண்டிருந்தால் அந்த வேதனை அல்லாஹ் லேசாக்குகிறான். மேலும் அந்த கபிரிஸ்தானில் எத்துணை மையத்துக்கள் அடங்கி இருக்கின்றனவோ அந்த அளவிற்கு நன்மை இவருக்கு கிடைத்திரும் என்பதாக கூறுகிறாங்க. இப்ப இந்த ஈசால் சவாப் மஜ்லிஸ்ல நம்ம என்னென்ன ஓதணும்னு பார்த்துருவோம். ஆரம்பமாக சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் மூன்று முறை ஓதுறோம். மூன்று முறை சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவது ஒரு குர்ஆனினுடைய நன்மை கிடைக்கிறது. இரண்டாவதாக சூர யாசீனை ஓதுவோம். இந்த எல்லா சூறாக்களையுமே நம்ம நின்று நிதானமாக ஓதுவோம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம் நான் ஓத ஓத நீங்களும் அங்க யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம்னு பார்த்து அதற்கான இந்த சூறாக்களை எல்லாம் நீங்க வந்து தயாரிப்பா வச்சுக்கோங்க. ஒவ்வொரு சூறாக்களையும் நான் சொல்லும் பொழுதும் அந்த சூறாக்கள் எத்தனாவது சூறா எத்தனாவது ஜுசுல இருக்கு, எல்லாமே முப்பதாவது ஜுசுல தான் இருக்கு. எத்தனாவது சூறா எத்தனாவது ஜுசுல இருக்குன்னு உங்களுக்கு வந்துடும். ஒரு முறை சூரா யாசீன் ஓதுறோம். மூன்றாவதாக ஆயத்துல் குர்சி நான்கு முறை ஓதுவது ஒரு குர்ஆனினுடைய நன்மையை தருகிறது. நான்கு தடவை ஆயத்துல் குர்சியை ஓதுறோம். நான்காவதாக சூரத்துல் கத்ரை நாம் நான்கு முறை ஓதுறோம், அது ஒரு குர்ஆனினுடைய நன்மையை தருகிறது. ஐந்தாவதாக சூரத்துல் ஜில்சாலை நான்கு முறை ஓதுறோம், அது ஒரு குர்ஆனினுடைய நன்மையை தருகிறது. ஆறாவதாக சூரத்துல் ஆதியாத்தை இரண்டு முறை ஓதுவதை கொண்டு ஒரு குர்ஆனினுடைய நன்மை கிடைக்கிறது. ஏழாவதாக சூரத்து தக்காசுரை ஒரு முறை ஓதுவதை கொண்டு ஆயிரம் ஆயத்துக்களை ஓதிய நன்மை அல்லாஹ் தருகிறான். ஆறாவதாக சூரத்துல் காஃபிரூன் நான்கு முறை ஒரு குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கிறது. ஒன்பதாவதாக சூரத்துல் நசர் நான்கு முறை ஒரு குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கிறது. பத்தாவதாக சூரத்துல் இஹ்லாஸ் மூன்று முறை ஒரு குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கிறது. பதினொன்றாவதாக இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த கலிமாத்துக்களை இன்ஷா அல்லாஹ் பத்து முறை ஓதுவதை கொண்டு அவருக்கு நான்கு கோடி நன்மைகள் கிடைக்கிறது என்பதாக எழுதுறாங்க. அந்த ஸ்கிரீன்ல பாருங்க. அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு இலாஹன் வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹித் சாஹிபத்தன் வலா வலதன் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு இலாஹன் வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹித் சாஹிபத்தன் வலா வலதன் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இந்த கலிமாத்துக்களை பத்து முறை ஓதுவோம். பன்னிரெண்டாவதாக அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மத், சுருக்கமான சலவாத். இந்த சலவாத்தை நூறு முறை ஓதி இன்ஷா அல்லாஹ் ஈசால் சவாபுக்கான துவா செய்யப்படும். மேலும் இந்த ஈசால் சவாபு துவாவுல நீங்க நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. துவாவுல ஒரு குறிப்பிட்ட இடத்துல நான் அமைதியாக இருப்பேன். அந்த இடத்துல தாங்க இவ்வளவு நேரம் யாருக்காக தாங்க ஓதுனீங்களோ அவங்களுடைய பெயர்களை சொல்லி இன்ஷா அல்லாஹ் எத்தி வச்சிருங்க. நானும் துவாவுல நாங்க யாரை நியத்து பண்றோமோங்கிற வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவுல நான் வந்து உள்ளடக்கிடுவேன். மேலும் இந்த ஈசால் சவாப் மஜ்லிஸுங்கிறத நான் இங்கிருந்து ஓதி நீங்க அங்கே அமைதியாக கேட்கறதுக்கானதல்ல, பறக்கத்துக்கானதல்ல. மலேசியால இந்த பழக்கம் உண்டு. மலேசிய மக்கள்கிட்ட நீங்க யாசின் ஓதும் போது எல்லாருக்கும் யாசின் கொடுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அங்க அஜர்த்து யாசின் ஓதுவாரு, நிதானமாக யாசின் ஓதுவாரு, மக்கள் எல்லாம் கூட சேர்ந்து யாசின் ஓதிடுவாங்க. அதனால அல்லாஹுடைய கிருபையில அங்க அநேகமான மக்களுக்கு யாசின் ஞாபகமாகவும் ஆகிறத நான் பார்த்திருக்கேன். அந்த ஒரு நல்ல பழக்கம் அது. அதனால தாங்களும் நான் இங்க ஓதும் போது இந்த சொன்ன இந்த சூறாக்களை எல்லாம் நீங்க முன்னாடியே எடுத்து வச்சுக்குங்க. உங்க மொபைல்லையோ அல்லது உங்களுடைய குரான்லையோ நீங்க முன்னாடியே குறிப்பிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. சூறாக்களுடைய பேர் இருக்கும் இன்ஷா அல்லாஹ் உங்க ஸ்கிரீன்ல இருக்கும். ஆனா அந்த சூறாக்கள் ஓதும் போது அந்த சூறா முழுசா நீங்க உங்களுக்கு தெரியாட்டி நீங்க பார்த்து ஓதிக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஓத ஓத கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் உங்களுக்கு தானாகவே மனப்பாடாயிரும். ஒரு மஜ்லிஸ், ரெண்டு மஜ்லிஸ், மூணு மஜ்லிஸ், நாலு மஜ்லிஸ் கடக்கும் போது தானா உங்களுக்கு சூறாக்கள் வர ஆரம்பிச்சிடும், மனப்பாடாயிரும். மேலும் இந்த மஜ்லிஸ் வந்து உடனே வேகமாக நம்ம ஓதணும்னு சொன்னா யாரும் ஓத முடியாது. அதனால ரொம்ப மெதுவாகவும் இல்லாம ரொம்ப வேகமாகவும் இல்லாம நடுநிலையான முறையில இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாக்களை நம்ம ஓதுவோம். அந்த மக்களுக்கு இந்த உலகத்துல நம்ம வாழ்ற காலத்துல நம்மால செய்ய முடிந்த ஒரே விஷயம் இதுதான். அதை நம்ம செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஈசால் சவாப் மஜ்லிஸை கபூல் செய்வானாக.
ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை பத்து மணி, திங்கட்கிழமைகள்ல நம்முடைய தஸ்பீஹ் மஜ்லிஸ் நடந்துகிட்டு இருக்கு, செவ்வாய்க்கிழமைகள்ல மஜ்லிஸ் ரத்து சிஹர் நடந்துகிட்டு இருக்கு. புதன்கிழமை இரவு பத்து மணிக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த ஈசால் ஸவாப் மஜ்லிஸ் லைவாக தாங்க கலந்து கொள்ளுங்க. யாரெல்லாம் இதுல ஆர்வமாக இருப்பாங்களோ அவங்க வரைக்கும் இந்த செய்தி எத்தி வைங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த முயற்சிகளை அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக. அல்லாஹ் இதனை இஹ்லாஸோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அவர்களுக்கு தந்தருள் புரிவானாக. கியாமத்து வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனுடைய நன்மையை தொடரச் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.